உத்தரப்பிரதேசத்தில் ஆன்மீக நிகழ்ச்சி ஒன்றில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 120க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அது குறித்தான தொகுப்பை பார்க்கலாம்.
உத்தரப்பிரதேச மாநிலம் hathras பகுதியில் உள்ள மண்டபம் ஒன்றில் நடைபெற்ற சிவபெருமான் வழிபாடு நிகழ்ச்சியில் பக்தர்கள் பங்கேற்றனர். நிகழ்ச்சி முடிந்த பின்னர் ஒரே நேரத்தில் அனைவரும் வெளியேற முயற்சித்து மண்டபத்தின் சிறிய வாயிலில் சிக்கிக் கொண்டதாக தெரிகிறது. தொடர்ந்து கடுமையான கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மக்கள் ஒருவர் மீது ஒருவர் விழுந்துள்ளனர். இதில் சிக்கி சம்பவ இடத்திலேயே 120க்கும் மேற்பட்டோர் பரிதாபமாக உயிரிழந்தனர். ஏராளமானோர் படுகாயத்துடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் மருத்துவமனையில் திரும்பிய பக்கமெல்லாம் சடலங்களாக இருந்த காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என தெரிவித்துள்ள போலீசார் சடலங்களை அடையாளம் காணும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் விபத்து குறித்து தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. இதனிடையே விபத்து நடப்பதற்கு முன்பு நடைபெற்ற வழிபாடு நிகழ்ச்சியின் வீடியோ காட்சி வெளியாகியுள்ளது. இந்நிலையில் பிரதமர் மோடி, உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்டோர் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர். செய்தியாளர் ராஜா வழங்கும் கூடுதல் தகவல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.